நடிகர் GV பிரகாஷும் பாடகி சைந்தவியும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 11 வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு இப்போ இருவருமே பிரிய போறதா தங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல தெரியப்படுத்தி இருந்தாங்க. இந்த செய்தி பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தின நிலையில நிறைய பேர் நிறைய விமர்சனங்களை முன் வச்சாங்க. நிறைய பேர் இவங்களுடைய பிரிவுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு நிறைய காரணங்களையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது சம்பந்தமா GV Prakash ஒரு அறிக்கை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இரு மனங்கள் இணைவது பிரிவது குறித்து பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைப்பதும் ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனை வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. இருவருமே பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததன் பின்னணியையும் காரணங்களையும் என்னுடன் நெருங்கி பழகிய நண்பர்கள், உறவினர்கள் நன்கறிவார்கள். அனைவரிடமும் கலந்தாலோசித்த பின்புதான் இருவரும் இந்த முடிவை எடுத்தோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதனின் நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு அவருடைய டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நடிகர் GV பிரகாஷும் பாடகி சைந்தவியும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 11 வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு இப்போ இருவருமே பிரிய போறதா தங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல தெரியப்படுத்தி இருந்தாங்க. இந்த செய்தி பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தின நிலையில நிறைய பேர் நிறைய விமர்சனங்களை முன் வச்சாங்க. நிறைய பேர் இவங்களுடைய பிரிவுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு நிறைய காரணங்களையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது சம்பந்தமா GV Prakash ஒரு அறிக்கை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இரு மனங்கள் இணைவது பிரிவது குறித்து பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைப்பதும் ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனை வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. இருவருமே பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததன் பின்னணியையும் காரணங்களையும் என்னுடன் நெருங்கி பழகிய நண்பர்கள், உறவினர்கள் நன்கறிவார்கள். அனைவரிடமும் கலந்தாலோசித்த பின்புதான் இருவரும் இந்த முடிவை எடுத்தோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதனின் நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு அவருடைய டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.